அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான சில செய்திகளை தான் உங்களோட நான் பேச போறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பேச போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரிந்திருக்கும். கடந்த நாட்கள்ல aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய செய்திகளை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வந்து எப்போ உங்களுக்கு வங்கிக்கு வரும், அதே போன்று அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் என்ன, இப்படிங்கிற பல்வேறு விதமான விடயங்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற அதே தருணத்துல நான் பதிவு செய்யக்கூடிய பல காணொலிகள்ல பலர் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு வந்து சரியான முறையில உரிய நபர்களுக்கு கிடைக்கல, வசதி படைத்தவர்களுக்கு தான் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்குது. இது தொடர்பாக இன்னைக்கு தெளிவா நம்ம பேசுறதோட உங்களுடைய கருத்துக்களையும் இனி வரக்கூடிய காணொலிகளை நான் பெறுவதற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறேன். எனவே இந்த விடயம் தொடர்பாகத்தான் இன்னைக்கு பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணி like பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில கடந்த நாட்கள்ல அதிகமான விடயங்கள் வந்து பேசு பொருளாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். அதுல முதன்மையான ஒரு விடயமாக இருக்குது குறிப்பாக இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான விடயம் வந்து மக்களின் மத்தியில அதிக அளவுல வந்து பேசு பொருளாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்காக அரசாங்கத்தினால கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகள்ல வந்து மிக முக்கியமான பிரதான ஒரு கொடுப்பனவாக வந்து இந்த aswesuma கொடுப்பனவு காணப்படுதுன்னு சொல்லலாம். அதே சந்தர்ப்பத்துல ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அரசாங்கத்தினால வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் முதல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் வந்து இருபத்தி ரெண்டு மாதங்கள் இந்த கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விடயமும் வந்து கடந்த நாட்கள்ல சுட்டி காட்டப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இந்த இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகள் இதுவரைக்கும் கிடைக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிற தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல அதுவும் நிச்சயமாக ஒரு கேள்விக்குறி ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்குது. அது மாத்திரமல்லாம இந்த aswesuma கொடுப்பனவு வந்து சரியான முறையில இலங்கையில இருக்கக்கூடிய குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிற தேடி பார்த்தா அதுவும் நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கு. அதே சந்தர்ப்பத்துல கடந்த நாட்கள்ல நான் பதிவு செய்யக்கூடிய பல காணொலிகள்ல முன்வைக்கப்படுகின்ற பிரதான குற்றச்சாட்டு வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வந்து உரிய தரப்பினருக்கு சரியான முறையில போய் சேரல அப்படிங்கிற ஒரு விடயத்தை முன்னிலைப்படுத்தி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்த வண்ணம் இருக்குதுன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த aswesuma கொடுப்பனவு வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்காக நான்கு கட்டங்களின் அடிப்படையில வந்து முதலாவது கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட பதினேழு லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு வழங்கப்பட்டாலும் அதுலயும் ஒரு சிலர் வந்து பொய்யான தகவல்களை சொன்னாங்க சொல்லி இந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி கடந்த நாட்கள்ல கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கும் ஐம்பதற்கும் மேற்பட்ட மக்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த முதலாவது கட்டத்துல வந்து பதினைந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவு பெற்றுக்கிற அதே சந்தர்ப்பத்துல இந்த பதினைந்து லட்சத்திற்கு முதலாவது கட்டத்துல விண்ணப்பித்து தெரிவு செய்யப்படாம போனவங்க, ஒரு சில முக்கியமான காரணிகளால நிராகரிக்கப்பட்டவங்க, இவர்களுக்காக வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் வந்து இந்த மனக்குறைவு விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்யறதுக்காக அரசாங்கத்தினால பிரத்யேகமாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு செயற்திட்டம் தான் இந்த மேன்முறையீட்டு செயற்பாடு. இது தொடர்பான தகவல்கள், அதாவது மேன்முறையீடு செய்தவர்களுக்கு வந்து அடுத்த மாதம் வந்து இந்த இரண்டாம் கட்டம் கொடுப்பனவு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு வழங்கியதன் பின்னர் தான் வந்து அவர்களுக்கான ஒரு முடிவை அல்லது தீர்வை வந்து அரசாங்கத்தினால வழங்கப்படும் அப்படிங்கிறத ஒரு தகவலை கூட கடந்த நாட்கள்ல நான் என்னுடைய யூடியூப் தளத்துல பதிவு செய்திருந்தேன். அதே சந்தர்ப்பத்துல இந்த aswesuma கொடுப்பனவு நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல கிட்டத்தட்ட நான்கு கட்டங்களின் அடிப்படையில வழங்கப்படுகின்ற இந்த aswesuma கொடுப்பனவு வந்து இரண்டாவது கட்டத்துல இதுவரைக்கும் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்து ஆஹ் திரு விண்ணப்பங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறதாகவும், இதுல வந்து சரியாக தெரிவு செய்யப்பட்டு நூற்றுக்கு பதினோரு புள்ளிகள் பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களுக்கு வந்து இந்த aswesuma கொடுப்பனவு கிட்டத்தட்ட இரண்டாவது கட்டத்துல வந்து நான்கு லட்சத்துக்கும் அதிகமான மக்களுக்கு வந்து வழங்கப்பட இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. எனவே இந்த அடிப்படையில தான் வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வந்து மக்களுக்கு சரியான முறையில வழங்கப்படுது அப்படிங்கிறத தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல நிச்சயமாக அது இல்லை அப்படின்னு தான் சொல்லும். குறிப்பாக வந்து குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல அது தொடர்பாக வந்து மக்களின் மத்தியில அதிக அளவிலான அதிருப்தியான விடயங்கள் வந்து கடந்த நாட்கள்ல பேசு பொருளாக மாறி இருக்குது. குறிப்பாக இந்த aswesuma கொடுப்பனவு வந்து ஆஹ் யாருக்கு வழங்கப்படுது அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல நூற்றுக்கும் ஐம்பது வீதம் குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டாலும் இன்னும் நூற்றுக்கு ஐம்பது வீதமான மக்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவு வந்து சரியான முறையில போய் சேரல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இது யாரு சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா aswesuma கொடுப்பனவு நிராகரிக்கப்பட்டவர்கள், ஆஹ் குறைந்த வரு குறைந்த வருமானம் பெறுகின்ற வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்கள் தான் வந்து இந்த குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம வசதி படைத்தவங்க, சரியான முறையில தொழில் செய்யறவங்க, அதே சந்தர்ப்பத்துல இந்த ஆஹ் நலன்புரி நன்மைகள் சபைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சில இந்த உத்தியோகத்தர்கள் வந்து தங்களுக்கு சார்பானவர்களுக்கு வழங்குறதாகவும் சொல்லி ஒரு சில குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைச்சிருந்தாங்க. எனவே இந்த விடயம் வந்து மக்களின் மத்தியில அதிக அளவாக வந்து பேசு பொருளாக மாறி இருக்குது. இப்போ நான் ஒரு விடயத்தை யோ முன்வைத்து யோசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், அதாவது செயற்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வந்து நேரடியாக வந்து மக்களின் மத்தியில ஒரு கருத்து கணிப்பு எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்தடுத்த காணொலிகள்ல நானும் அதை சேர்த்துக் கொள்றேன். இன்னும் aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.